அரியலூரில் தமிழக அரசை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் கடும் கண்டன ஆர்ப்பாட்டம். அரியலூரில் தமிழக அரசை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் நகரில் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். மண்டல செயலாளர் நீலமகாலிங்கம் அவர்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கினார். அரியலூர் மாவட்ட செயலாளர் கப்பல் கி குமார் முன்னிலை வகித்தார். மாவட்ட தலைவர் சுதாகர், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஹிமாயூன் கபீர் சிறப்பு பேச்சாளர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டையும் மின் உயர்வை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பினர். அது மட்டுமல்லாது முதலமைச்சரை சாராய வியாபாரி என்று விமர்சனம் செய்தனர்.
விரோதிகளும் சுதந்திரமாக செயல்பட வேண்டி அடைக்கலம் கொடுக்கும் திமுக அரசு வெட்கமில்லையா, வெட்கமில்லையா? திராவிட மாடல் என்று அப்பாவி மக்களை கொல்வதா? திராவிட மாடல் அண்ணாச்சி, மது விலக்கு என்னாச்சு? கள்ளச்சாராய ஆட்சி, கருணாபுரமே சாட்சி, போதை பொருட்களை தடுத்திடு.
தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. மின்சார உயர்வு,
இன்னும் கொஞ்சம் மேலே.
மக்களுக்கு சாக்கடிக்கிற மாதிரி மின்சார கட்டண உயர்வு இருக்கு. காவிரியில் நீர் பங்கிடும் முறையாக வரலை. உணவு ரேஷன் கடைகளில் முறையான உணவு சப்ளை இல்லை. பள்ளி கல்லூரிகள் தரமாக இல்லை. இந்த கேடுகட்ட நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுவும் குறிப்பாக 30 நாளில் 131 படுகொலை தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. மற்ற மாநிலத்தை விட இங்கே அதிகப்படியாக நடந்திருக்கு. இதில் வேறு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. ஐயா முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு கொலை கொஞ்சம் குறைவாக நடந்திருக்கு. சென்ற ஆண்டு உங்கள் ஆட்சி தானே, இந்த ஆண்டு உங்கள் ஆட்சி தானே அப்படிங்கிறத அவர் மறந்துட்டார். நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு மின்சார கட்டணம் மாதம் மாதம் மின்சார கட்டணம் வந்தால் நாங்கள் செலுத்துகிற தொகை மின் கட்டணம் குறைவாக இருக்கும். 60 நாள் 2 மாதம் கழித்து வரக்கூடிய மின்சார